அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம். இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கு தனிநாடு அனுர தரப்பு வெளியிட்ட தகவல். மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரம் ரணில் தரப்பு விடுத்துள்ள கோரிக்கை. எதிரணி எம்பிக்களுக்கு எச்சரிக்கை செய்த அனுர தரப்பு எம்பி. வேறு வழியில்லை, ரணிலின் பாதையில் தான் செல்ல வேண்டும் என்கின்றார் ரவி. சபாநாயகரின் கல்வி தகமை குறித்து எழுந்துள்ள சர்ச்சை. அனுர அரசாங்கத்தின் தோல்வியை சபையில் அம்பலப்படுத்திய எம்பி. ஊழலற்ற ஆட்சியை அரசாங்கம் செயலில் காட்ட வேண்டும், குகதாசன் எம்பி எடுத்துரைப்பு. நாடாளுமன்றத்தை நோக்கிய பேரணிக்கு தயாராகும் விவசாயிகள், டெல்லியில் போலீசார் குவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கையும் கிழக்கையும் இணைத்து தனி நாட்டு கருத்தியலை முன்வைப்பதற்கு முழுமையாக நிராகரிக்கின்றோம் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்டன் செல்வராஜா தெரிவித்துள்ளார். தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கும் அதனூடாக தமிழ், முஸ்லிம், சிங்களம் என ஒட்டுமொத்த மக்களின் நலனையும் வாழ்வியலையும் மேம்படுத்த தேசிய மக்கள் சக்தி கடமைப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட மக்களின் காணி மற்றும் காணி உரிமையை பெற்றுக் கொடுக்க உரிய நடவடிக்கைகள் முன்னெடுப்போம். பதுளை தேர்தல் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு அமோக வெற்றியை பெற்றுக் கொடுத்த தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்க்கட்சியினர் காலம் கடந்த பல்லவியை மாத்திரம் பாடிக்கொண்டு விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். எமது மலையக சமூகம் 200 ஆண்டுகால பின்னணியை கொண்டுள்ளது. 21ஆம் நூற்றாண்டிலும் நாங்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்துள்ளோம். மதுபான சாலை அனுமதி பத்திரம் பெற்றுக் கொண்டவர்களின் பெயர்கள் மற்றும் அதற்கு பரிந்துரை செய்த அரசியல்வாதிகளின் பெயர்களை வெளிப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் அது அனைவருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என புதிய ஜனநாயக முன்னணி உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தினால் 361 மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் வழங்கி பெயர் பட்டியலை சபைக்கு சமர்ப்பித்திருந்தமை குறித்து நன்றி செலுத்துகின்றேன். நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற களுத்துறை மாவட்டத்துறைக்கும் 6க்கும் அதிகமாக இந்த புதிய மதுபான சாலை அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொண்டவர் யார் என்பதுடன் அந்த அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொடுக்க அரசியல்வாதிகளோ அமைச்சர்களோ அல்லது வேறு யாரேனும் பரிந்துரை செய்திருந்தால் அவர்கள் பெயர்களையும் வெளிப்படுத்த வேண்டும். அனைத்தையும் வெளிப்படுத்த முடியாவிட்டாலும் களுத்துறை மாவட்டத்துக்கு வழங்கப்பட்டிருக்கும் மதுபான சாலை அனுமதி பத்திரங்களுக்கு பரிந்துரை செய்தவர்களின் பெயர்களையாவது வெளியிட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஏனெனில் மதுபான சாலை அனுமதி பத்திரம் வழங்கிய பாவத்தில் பங்கு கொள்ள அனைவரும் விருப்பமில்லை. அதனால் மிக விரைவாக இந்த பெயர் பட்டியலை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.
74 ஆண்டுகால அரசியலை நாங்கள் சவிக்கவில்லை, மாறாக 74 ஆண்டுகால ஆட்சியின் பொருளாதார நெருக்கடிகளையே சுட்டிக்காட்டினோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதையில் அரசாங்கம் செல்லவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராஜித் இந்திகா தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் காலத்தில் மக்கள் மத்தியில் வெறுப்பினை தூண்டிவிட்டதாக எதிர்க்கட்சியினர் குறிப்பிடுகின்றனர். அது தவறானது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் ரத்த வெள்ளம் ஓடும். முஸ்லிம் சமூகத்தினர் தாடி வளர்க்க முடியாது, போயாவுக்கு விகாரை செல்ல முடியாது, தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகத்தினர் உரிமைகள் மறுக்கப்படும் என்று யார் வெறுப்பினை தூண்டிவிட்டது? எதிர்த்தரப்பினரிடையே இவ்வாறு குறிப்பிட்டார்கள். தேர்தல் வெற்றிக்காக ஒருபோதும் வெறுப்பினை தூண்டவிடவில்லை. 74 ஆண்டுகால அரசியல் சாபம் என்று குறிப்பிடவில்லை. மாறாக 74 ஆண்டுகால ஆட்சியினால் ஏற்பட்ட பொருளாதார பாதிப்பையே விமர்சித்தோம். ஆகவே மக்கள் மத்தியில் தவறான கருத்துக்களை குறிப்பிடுவதை எதிர்க்கட்சியினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். தேர்தல் மேடைகளில் எவ்வாறாக பிரச்சாரம் செய்தாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொள்கை பிரகடன உரையின் போது ஐக்கிய தேசிய கட்சியின் ranil wickremesinghe சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்து கொண்டுள்ள இணக்கப்பாட்டை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதாக தெரிவித்திருந்ததை வரவேற்கின்றேன் என புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்ப அரசாங்கம் தற்போது செல்லும் பயணத்தை அவ்வாறே செல்ல வேண்டும், இதில் குறுக்கு வழிகள் இல்லை என புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடு வங்குரோத்து அடைந்த நேரத்தில் சர்வதேச நாணய நிதியத்துடன் கலந்துரையாடி எமது கடன் செலுத்துவதை 2028 வரை பிற்போட நடவடிக்கை எடுக்க முடியுமாகியது நாங்கள் பெற்றுக்கொண்ட வெற்றியாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் என்ன பேசினாலும் ranil wickremesinghe சர்வதேச நாணய நிதியத்துடன் செய்துள்ள இணக்கப்பாட்டை அவ்வாறே முன்னெடுத்து செல்வதாக இந்த சபையில் தெரிவித்ததை வரவேற்கின்றேன். இதனை தவிர வேறு வழியில்லை. நாணய நிதியத்துடன் உடன்படிக்கை செய்து சிறிது காலத்துக்கு நஞ்சாக இருந்தாலும் பிற்காலத்தில் அது சுவையாக இருக்கும். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப ஐக்கிய தேசிய கட்சி பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றது. JR Jayewardene சிறந்த பொருளாதார கொள்கையை அறிமுகப்படுத்தி பாரிய வேலை திட்டங்கள் செய்துள்ளது. மாற்று வழி இல்லாமல் இந்த நடவடிக்கையை குறை சொல்லிக்கொண்டு 40 வருடங்களாக இந்த பயணத்தை வந்திருக்கின்றோம் என்றார். சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வி தகமை குறித்து பொய்யான தகவல்களை வெளியிட்டிருந்தால் அவர் பதவி விலக வேண்டும் என சமூக மற்றும் தொழிற்சங்க செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் சேவ்ஸ்ரீ தெரிவித்துள்ளார். தனது கல்வி தகமை தொடர்பில் மெய்யான தகவல்களை வெளியிட தவறினால் அவர் பதவி விலக வேண்டும் அல்லது பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என கோரியுள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் தொடர்பில் ஆழமாக சிந்திக்க வேண்டுமானால் சபாநாயகர் அசோக ரன்வலவின் பட்டம் தொடர்பில் தேடியறிந்து பிழையான தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தால் அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்த வேண்டுமென தெரிவித்துள்ளார். இல்லாத பட்டம் ஒன்று இருப்பதாக மக்களிடம் கூறியமை மற்றும் பொய்யான கல்வி தகமை காண்பித்து முக்கிய பதவியொன்றை வகிக்க முடியும் என கருதமை ஆகிய இரண்டு பிழைகள் செய்துள்ளார் என குற்றம் சுமத்தியுள்ளார். நிர்மால் ரஞ்சித் தேவ்ஸ்ரீ கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்தியாக மக்கள் மத்தியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அசோக ரன்வல தனது இளங்கலை பட்டத்தை மொரட்டுவ பல்கலைக்கழகத்திலும் கலாநிதி பட்டத்தை ஜப்பானிலும் பெற்றுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான ஒரு பின்னணியில் சபாநாயகர் அசோக ரன்வலவின் கல்வி தகமை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது.
அத்தியாவசிய உணவுப் பொருள் மாஃபியாக்களை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளதாக Srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சானக தெரிவித்துள்ளார். குரங்குகள் தேங்காய்களை உண்பதால் தேங்காய் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிடுகின்றது. அவ்வாறாயின் கடந்த ஆண்டு நாட்டில் குரங்குகள் வாழவில்லையா? தேங்காய்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இதுவே உண்மை. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மாபியாக்களின் செயல்பாடு வானளவில் உயர்வடைந்துள்ளது. மாபியாக்களை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. ஆட்சிக்கு வருவதாக தேசிய மக்கள் சக்தி குறிப்பிட்ட வாக்குறுதிகளை நினைவுபடுத்த வேண்டும். வட்வரியிலிருந்து சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளை நீக்குவதாகவும் வரி சலுகையை 15% குறைப்பதாகவும் உணவுப் பொருளின் விலையை குறைப்பதாகவும் அரசாங்கம் குறிப்பிட்டது. நாட்டு மக்கள் 3/2 பெரும்பான்மை பலத்தை வழங்கியுள்ளார்கள். ஆகவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். நாட்டில் கடந்த வாரம் நிலவிய மழையுடனான காலநிலையால் பெருமளவிலான விவசாய நிலங்கள் முழுமையாகவும் பகுதியளவிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு 40,000 ரூபாய் நட்டஈடு வழங்குவதாக அரசாங்கம் குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. விவசாயிகள் 70,000த்திற்கும் அதிக அளவில் செலவழித்துள்ள நிலையில் 40,000 ரூபாய் வழங்குவது எந்தளவுக்கு நியாயமானது? விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நட்டஈடு தொடர்பில் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரிடம் வினவிய போது டி.வி. சானக கேட்டுக்கொள்ளுங்கள். 2012, 2014 மற்றும் 2019 ஆண்டு காலப்பகுதியிலும் இவ்வாறுதான் நட்ட ஈடு வழங்கப்பட்டது என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் கடந்த காலங்களில் இவ்வாறு குறிப்பிடவில்லை. ஒரு பேனை கையொப்பத்தின் ஊடாக அனைத்தையும் மாற்றுவதாக குறிப்பிட்டீர்கள். ஆனால் இன்று ஏற்கனவே நடைமுறைப்படுத்திய தீர்மானங்களை செயல்படுவதாக குறிப்பிடுகின்றீர்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார். குடியரசுத் தலைவர் கூறியவாறு ஊழல், இனவாதம், மதவாதமற்ற வெளிப்படைத்தன்மை கொண்ட ஆட்சியை சொல்லில் மாத்திரமன்றி அரசாங்கம் செயலிலும் காட்ட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் தனது உரையில் அரசு சேவையினை வினைத்திறனுள்ளதாக ஆக்கப்போவதாகவும் சட்ட ஆட்சியை நிலைநாட்டப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையினை உலக தரத்திற்கு உயர்த்தினால்தான் இந்த நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். இலங்கை சுதந்திரம் அடைந்த பொழுது 139 குடிமக்களுக்கு ஒரு அரசு ஊழியர் இருந்தார். இன்று 13 பேருக்கு ஒரு அரசு ஊழியர் காணப்படுகின்றார் என கூறப்படுகின்றது. எனவேதான் அரசு சேவையினை ஒழுங்குபடுத்தி மீளமைக்க வேண்டும். அடுத்து அவர் பேசுகையில் பொது சொத்துக்களை களவாடியவர்களை, மோசடி செய்தவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி உரிய தண்டனை வழங்கவுள்ளதாக கூறியுள்ளார். இதற்கு முன்னர் வந்த அரசுகளும் தேர்தல் காலங்களில் இவ்வாறு கூறின. ஆட்சிக்கு வந்த பின்பு எதுவும் நடக்கவில்லை, யாரும் தண்டிக்கப்படவும் இல்லை. ஆனால் இந்த அரசு கூறியதனை கூறியவாறு செய்யும் என நம்புகின்றோம். அத்தோடு குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்படுவது மாத்திரமன்றி அவர்கள் மோசடி செய்ததாக கூறப்படும் பணத்தினையும் வளத்தினையும் மீளப்பெற வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுடில்லி நாடாளுமன்றம் நோக்கி விவசாயிகள் இன்று பேரணி செல்ல இருப்பதாக வெளியான அறிவிப்பை தொடர்ந்து டெல்லி, ஹரியானா எல்லை மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். வேளாண் பயிர்கள் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தியோகம் உட்பட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி டெல்லிக்கு செல்வோம் போராட்டத்தை பஞ்சாப் விவசாயிகள் தொடங்கியுள்ளார்கள். சம்யுக்தா கிசான் மோர்ச், கிசான் மஸ்தூர் மோஷர் ஆகிய சங்கங்களைச் சேர்ந்த விவசாயிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். இவர்கள் டிராக்டர்களில் டெல்லியில் உள்ள நாடாளுமன்றத்தை நோக்கி சென்று பேரணி செல்கின்றார்கள். இதற்காக பஞ்சாப் ஹரியானா இடையே அமைந்திருக்கும் ஷம்புவலையில் நேற்று விவசாயிகள் குவிந்தார்கள். விவசாயிகளை தடுத்து நிறுத்துவதற்காக அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். அதேபோல நெய்டாவை சுற்றியுள்ள கிராமங்களிலும் கடுமையான தடுப்பு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். டெல்லிக்குள் நுழைவதற்கு முன்பாகவே விவசாயிகளை தடுத்து நிறுத்தும் நோக்கில் ஒவ்வொரு கிராமத்திலும் 10க்கும் மேற்பட்ட போலீசார் காவல் பணியில் ஈடுபட்டுள்ளதாக விவசாயிகள் தரப்பில் கூறப்படுகின்றது. நேற்றிரவு முதலே முன்னெச்சரிக்கையாக விவசாய சங்கங்கள் சேர்ந்த பலரையும் போலீசார் இரவோடு இரவாக கைது செய்ததாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்கின்றார்கள்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.